பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கடந்த எட்டு மாதங்களுக்கு மேலாக அதிகார மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இந்த சூழலில் அண்மையில் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்கி ராமதாஸ் உத்தரவிட்டார். மேலும் தனது கடைசி மூச்சு இருக்கும் வரை பாமக தலைவராக நான் செயல்படுவேன் என்றும் ராமதாஸ் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அன்புமணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழ்நாடு முழுவதும் மாவட்டம் வாரியாக சென்றும் மக்களை சந்தித்து பேசி வருகிறார். மறுபுறம் பாமக நிறுவனர் ராமதாஸ் கிராம வாரியாக மக்களை சந்தித்து பேச சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிடப்பட்டிருந்தார். இந்த நிலையில் ஆஞ்சியோ அறுவை சிகிச்சை செய்ய சென்னை அப்போலோ மருத்துவமனையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அனுமதிக்கப்பட்டார். அறுவை சிகிச்சை முடிந்து மருத்துவமனையில் மருத்துவர் கண்காணிப்பில் இருந்து வருகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சரின் சகோதரி செல்வி, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிமுகவின் துரை வைகோ, எம்பி கமல்ஹாசன் என பலரும் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். அதேபோல் அதிமுகவில் இருந்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜகவின் நயினார் நாகேந்திரன் ஆகியோரும் நேரில் சென்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து நலம் விசாரித்தனர். மேலும் சசிகலாவும் அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று ராமதாஸை சந்தித்து பேசியிருந்தார். ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே பனிப்போர் நிலவி கட்சியை இரண்டு பிளவுகளாக இருக்கிறது. இந்த நிலையில் மருத்துவமனையில் ராமதாஸை பாமகவை சேர்ந்த ஜி கே மணியும் எம் எல் ஏ அருளும் தான் கவனித்து வருவதாக கூறப்படுகிறது. அன்புமணியுடன் பனிப்போர் நிலவி வரும் சூழலில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் இருவர் தான் நெருக்கம் காட்டி வருகிறார்கள். தற்பொழுது அன்புமணி ஆவேசமாக பேசுவதற்கும் இவர்கள்தான் காரணம் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை உத்தண்டி சுங்கசாவடி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கலந்து கொள்ளும் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அன்புமணி, மருத்துவர் ஐயா ராமதாஸ் நலமுடன் இருக்கிறார். வழக்கமாக செக்கப் போனதை மற்றவர்களிடம் போன் செய்து ராமதாஸ் ஐயாவிற்கு உடல்நிலை சரியில்லை, வந்து பாருங்கள் என்று கூறுகின்றனர். இதை பார்த்தால் அசிங்கமாக உள்ளது. அசிங்கமாக நடந்து கொண்டு இருக்கிறார். நிறுவனர் ராமதாஸ் ஐயாவுக்கு எண்பத்தி ஏழு வயதாகிறது. சிகிச்சை செய்து கொண்டு ஓய்வெடுக்க முடியவில்லை. தொடர்ந்து ராமதாஸை யார் யாரோ வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஐயா ராமதாஸ் என்ன எக்ஸிபிஷனா என்று ஆவேசமாக கூறினார். மேலும் அவர் மருத்துவமனையில் இருக்கிறார். அங்கு இருப்பது ராமதாஸ் உயிர். அவரை தூங்க விடுவது கிடையாது. தொடர்ந்து அவருக்கு போன் செய்து கொடுக்கிறார்கள். அவருக்கு ஏதாவது நடந்தது என்றால் தொலைத்து விடுவேன். நான் இருக்கும் வரை வாசலில் இருந்து கூட கால் வைக்க மாட்டார்கள். இப்போது என்ன என்றால் ஐயா ராமதாஸை வைத்து நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாமக இருநூறு முன்னூறு வாக்குகளில் பல தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. அந்த நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கக்கூடாது. நடைப்பயணம் மேற்கொண்ட பிறகு நிர்வாகிகள் விடுமுறையில் உள்ளது போல் இருக்கிறீர்கள். தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதமே உள்ளது. கட்சி பணியை தவிர வேறு என்ன வேலை இருக்கிறது? காலம் இருக்கிறது. பணிகளை தொடங்குங்கள். பூத் கமிட்டி அமைத்து கட்சி பணியை வேகப்படுத்துங்கள். தேர்தலின் போது இருநூறு முன்னூறு வாக்குகளில் பல தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அதுபோல இருக்கக்கூடாது. கட்சி பணியை துரிதப்படுத்துங்கள். மாவட்ட செயலாளர்களுக்கு இருபது நாள் அவகாசம் கொடுக்கிறேன். உங்களது பகுதியில் எத்தனை உறுப்பினர்களை சேர்த்தீர்கள்? அமைக்கப்பட்ட பூத் கமிட்டி விவரங்கள் உடனடியாக தலைமைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மனதில் அவ்வளவு வலியை வைத்துக் கொண்டுதான் நான் வெளியில் சிரித்துக் கொண்டிருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலையை உயர்த்த வேண்டும். கட்சியில் அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் வர வேண்டும் என நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். மாவட்ட செயலாளர்கள் தங்கள் பகுதியில் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். நீங்கள் களத்தில் பலமாக இருந்தால்தான் கட்சி வலுவடையும். நான் தெம்பாக தைரியமாக இருப்பேன். பாட்டாளி மக்கள் கட்சியில் இதுவரை எழுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருந்திருக்கிறார்கள். பதினாறு எம்பிக்கள் இருந்திருக்கிறார்கள். ஆறு மத்திய அமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். மாவட்ட ஒன்றிய சேர்மன்கள் இருந்திருக்கிறார்கள். இப்படி பாமக முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் பல ஆளுமைகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை என்ற வருத்தம் எனக்கு உள்ளது. இன்னும் மற்ற கட்சிகளிடம் சென்று எவ்வளவு சீட் கேட்டு பெற முடியும் என்ற நிலையில் பாமக உள்ளதை எண்ணி வருந்துகிறேன். உங்கள் பகுதியில் பாமகவின் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்கள். கட்சியை இன்னும் பலப்படுத்துங்கள். அப்போதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.